இன்று இங்கு வருகை புரிந்துள்ள அனைத்து அன்பர்களுக்கும், அதேபோல் இந்த Navratri செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் எனது இனிய Navratri நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்தியாவில் ஒவ்வொரு வருடமும் எத்தனையோ எண்ணற்ற விழாக்கள் நடந்து கொண்டிருந்தாலும் இந்தியா முழுவதும் மிகப்பெரிய விழாவாகவும் பல நாட்கள் கொண்டாடக்கூடிய விழாவாகவும் மிக சிறப்பான விழாவாக Navratri விழா எல்லா இடங்களிலும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த Navratri விழாவில் சக்தியை மையமாக வைத்து வழிபடுகின்றார்கள். எதற்காக இந்த விழாவை இந்தியா முழுவதும் விமர்சையாக பக்தர்கள் கொண்டாடுகின்றார்கள் என்று பார்த்தால், நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் புது நாளாக இருக்கின்றது. அந்த புது நாள் புத்துணர்ச்சி உள்ள நாளாகவும் சக்தியுள்ள நாளாகவும் இருக்க வேண்டுமென்றால் நமக்கு சக்தி அவசியப்படுகின்றது. உதாரணமாக, நன்றாக நாம் படிக்க வேண்டுமென்றால் சக்தி தேவைப்படுகின்றது. தினசரி நன்றாக உழைக்க வேண்டுமென்றால் அதற்கும் சக்தி தேவைப்படுகின்றது. அதேபோல் ஒவ்வொரு நாளும் பிரச்சனைகளை சமாளிக்க வேண்டுமென்றால் அதுக்கும் சக்தி தேவைப்படுகின்றது. அதேபோல் வாழ்க்கையில் வெற்றி அடைய வேண்டுமென்றால் அதற்கும் சக்தி தேவைப்படுகின்றது. இத்தகைய சக்தி எங்கிருந்து கிடைக்கின்றது என்று பார்த்தால் ஆதிசக்தி தேவியிடமிருந்து அந்த சக்திகள் தினசரி எல்லா உயிர்களும் பெற்றுக்கொண்டு வருகின்றன. இதனால தான் நவராத்திரியை இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனால் தினசரி யாரெல்லாம் அமைதியாக ஆனந்தமாக வாழ்கின்றார்களோ, யாரெல்லாம் புத்துணர்ச்சியோடு பிரகாசமாக வாழ்கின்றார்களோ, அவர்களெல்லாம் அவர்கள் வீட்டில் தினசரி சக்தி வழிபாடு செய்து கொண்டிருக்கின்றனர். இத்தகைய சக்தி வழிபாடு நம்முடைய தமிழ்நாட்டில் Navratri விழாவாக கொண்டாடப்படுகின்றது.
அதேபோல் இந்த Navratri விழாவை இந்தியா முழுவதும் உள்ள பல மாநிலங்கள் பலவேறு பெயர்களால் பலவிதமான வழிபாடுகளால் ஒரே சமயத்தில் விழாக்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றன. உதாரணமாக கல்கத்தாவை எடுத்துக்கொள்ளுங்கள். அங்கு இதே Navratri சமயத்தில் துர்கா பூஜை கொண்டாடுகின்றனர். கர்நாடகா இதே சமயத்தில் தசரா பண்டிகை என்ற பெயரில் கொண்டாடுகின்றனர். குஜராத்தில் அம்பாஜி விழா, அதேபோல் ஆந்திராவில் படுகம்மா, உத்தரப்பிரதேசத்தில் ராம்லீலா என்ற பெயரில் இதே சமயத்தில் சக்தி வழிபாடுகள் செய்த வண்ணம் இன்றும் இருக்கின்றன. இத்தகைய விழாக்கள் இந்தியாவில் 4 விதமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதாவது ஆகடா Navratri, சாரதா Navratri, Shyamala Navratri, வசந்த Navratri. இவ்வாறு பலவித பெயர்களில் பல பருவங்களில் இந்த விழா மிக விமர்சையாக இந்தியா முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகின்றன. இந்த விழா எப்போது ஆரம்பித்தது என்ற ஒரு சந்தேகம் எல்லோருக்கும் எழுவது வழக்கம். இராமாயண காலத்திலேயே இந்த துர்கா பூஜையானது ஆரம்பமானது. ராமர் சீதையை தேடி வனவாசம் சென்று இலங்கை செல்கின்ற சமயத்தில் அவர் துர்க்கையம்மனை வழிபட்டு செல்கின்றார். அதேபோல் மகாபாரதத்தில் பாண்டவர்கள் ஒரு வருடம் அஞ்ஞானவாசம் என்று சொல்வார்கள். அஞ்ஞானவாசம் என்றால் யாருக்கும் தெரியாமல் மறைவாக உருவம் மாறி வாழுதல். அவ்வாறு வாழ்வதற்கு முன்பாக தன்னுடைய ஆயுதங்களை எல்லாம் பூஜை செய்து ஒரு வன்னி மரத்தடியில் மறைத்து வைத்து செல்கின்றனர். அப்பொழுதே அவர்கள் ஆயுத பூஜையை ஆரம்பித்தார்கள். அது மட்டுமல்ல, நம்முடைய தமிழ்நாட்டில் சோழர்கள் போருக்கு செல்வதற்கு முன்பாக அவர்கள் துர்கா பூஜையை வழிபட்டு சென்றதன் காரணமாக வெற்றி மேல் வெற்றி அடைந்தனர். இதன் காரணமாக சோழர் காலத்தில் நவராத்திரியை ஒரு அரசாங்க விழாவாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இத்தகைய Navratri விழா எவ்வாறு உருவானது என்ற ஒரு வரலாற்றை பார்க்கும் பொழுது நமக்கெல்லாம் மிக ஆச்சரியமாக காணப்படுகின்றது. ஆதி காலத்தில் மகிஷாசுரன் என்ற ஒரு அசுரன் வாழ்ந்து வந்தான். அந்த அசுரனை கொல்ல வேண்டும் என்பதற்காக ஆதிசக்தியானவள் அங்கு வருகின்றாள். அந்த ஆதிசக்திக்கும் அசுரனுக்கும் 9 நாட்கள் தொடர்ந்து சண்டை நடக்கின்றது. அவ்வாறு 9 நாட்கள் சண்டை போட்ட பின்னால் 10வது நாள் அம்பிகையானவள் வெற்றி அடைகின்றாள். இதன் காரணமாக அந்த வெற்றியை விஜயா தசமி என்ற பெயரில் இன்றும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இவ்வாறு ஆதிசக்தியின் வரலாற்றிலிருந்து ஆரம்பமானது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். இத்தகைய வரலாறு எதை குறிக்கிறது என்றால் மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. அதாவது எப்பொழுதும் அதர்மம் அழிந்து தர்மம் மட்டுமே ஜெயிக்கும் என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நவராத்திரி இன்றும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இவ்வாறு பல மாநிலங்களில் பல பெயர்களில் பலவிதமான வழிபாடுகள் நடந்திருந்தாலும் தமிழ்நாட்டில் நவராத்திரி என்ற 9 நாட்கள் கொண்டாடப்பட்டு வருகின்றது. இந்த நவராத்திரி என்பது என்ன? நவம் என்பது 9 என்று பெயர். ராத்திரி என்பது இரவு. அதாவது 9 நாட்கள் இரவு நேரத்தில் இந்த சக்தியை வழிபடுவதாக எல்லோரும் கொண்டாடிய வண்ணம் இருக்கின்றன. இத்தகைய நவராத்திரி தமிழ்நாட்டில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. முதல் 3 நாள் பராசக்தி பார்வதியை மையமாக வைத்து கொண்டாடுகின்றனர். அடுத்த 3வது நாள் லட்சுமி தேவியை மையமாக வைத்து கொண்டாடுகின்றனர். இறுதிய 3 நாட்கள் சரஸ்வதியை மையமாக வைத்து கொண்டாடுகின்றனர். இதனால்தான் தமிழ்நாட்டில் மலைமகள், அலைமகள், கலைமகள் விழா என்று மிக சிறப்பாக கொண்டாடுகின்றனர். 10வது நாள் விஜயதசமியும் தமிழ்நாடெங்கும் கொண்டாடப்பட்டு வருகின்றது. அதேபோன்று இத்தகைய நவராத்திரி எவ்வாறு கொண்டாட வேண்டும்? பொதுவாக இந்த நவராத்திரியில் பெண்கள்தான் அதிகமாக கொண்டாடுகின்றனர். எதற்காக என்றால் குடும்பம் நன்றாக இருக்க வேண்டும், குழந்தைகளுக்கு நல்ல வலிமையாகவும் சக்தியாகவும் கொடுக்க வேண்டும், எப்போதும் புத்துணர்ச்சியோடு இருக்க வேண்டும் என்பதற்காக பெண்கள் மிக ஆர்வமாக கொண்டாடுகின்றனர். அதே போன்று அந்த நாளில் நாம் என்ன என்ன செய்ய வேண்டும் என்று பார்த்தால் பல வீடுகளில் சக்தி மந்திரத்தை சொல்லிய வண்ணம் இருப்பார்கள். அதே போன்று தேவி மகாத்மியம் என்ற மந்திரத்தை அவர்கள் பாராயணம் செய்வார்கள். அதே போன்று அந்த நாளில் தேவி பாகவதம் என்ற புராணத்தை வாசித்து எல்லோருக்கும் காட்டுவார்கள். அது மட்டுமல்ல, இந்த 3 தேவியர்களும் இசை பிரியர்கள்.
இதனால தான் 3 நாட்களும் 9 நாட்களும் பஜனை பாடி சக்திகளை மகிழ்ச்சி அடைந்த வண்ணம் பக்தர்கள் இன்றும் கொண்டாடி கொண்டிருக்கின்றனர். அதே ஒன்று இந்த Navratri யில் எதற்காக தமிழ்நாட்டில் கொலு பொம்மைகள் வைக்கின்றனர், அதனுடைய தத்துவம் என்ன என்று பார்க்கும் பொழுது மிக ஆச்சரியமாக இருக்கின்றது. அதாவது ஒவ்வொரு வீட்டிலும் கொலு பொம்மைகளை பார்த்தோம் என்றால், அதே போன்று ஆலயத்தில் நாம் கொலு பொம்மைகளை பார்த்தால் அங்கு பலவிதமான பொம்மைகள் இருக்கும். அதாவது தாவரங்கள், விலங்கினங்கள், மனிதர்கள், மகான்கள், இதன் இடையே 3 சக்திகள் பொம்மைகளை வைத்திருப்பார்கள். சரஸ்வதி, பார்வதி, லட்சுமி. ஏனென்றால் இவர்கள் சக்தி இல்லாவிட்டால் இந்த உலகத்தில் உள்ள எல்லா உயிர்களும் ஜடமாக பொம்மையாக மாறிவிடும். இவர்கள் சக்தி இருந்ததன் காரணமாக எல்லா உயிர்களும் நடக்கின்றன, பறக்கின்றன, ஊறுகின்றன. இதனுடைய தத்துவம் என்னவென்றால், இத்தகைய சக்தி தான் இந்த உலகத்தை இயக்குகின்றது. அது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் உள்ள பொருட்களையும் உயிர்களையும் இந்த சக்தி தான் இயக்குகின்றது என்பதை எல்லோரும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக Navratri சமயத்தில் கொலு பொம்மைகளாக வைத்து அவர்கள் வழிபட்ட வண்ணம் இருக்கின்றன. இந்த நாளில் 9 நாட்கள் இதேபோல் பல மாநிலங்களில் பல இடங்களில் சக்தியை மையமாக வைத்து வழிபட்ட காரணத்தினால் அந்த சக்தி தான் நம்ம இந்தியாவையும் இந்திய மக்களையும் காத்து கொண்டிருக்கின்றது. இதற்காகத்தான் நம்மளுடைய நாடு தாய்நாடு என்று போற்றப்படுகின்றது. அன்பர்களே, எல்லோரும் புரிந்து கொள்ளுங்கள். இந்தியாவின் 4 மூலையிலும் 4 விதமான சக்திகள் தினசரி வழிபட்டு வருகின்றன. அந்த 4 சக்திகள் தான் இந்தியாவை இன்றும் காப்பாற்றிக் கொண்டு வருகின்றன என்பதை நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். இமயமலை எடுத்துக்கொண்டால் அங்கு வைஷ்ணவி தேவி என்ற ஒரு சக்தி இருக்கின்றார். அவர்கள் வடக்கே உள்ள அத்தனை மாநிலத்தையும் பாதுகாத்து வருகின்றார். அதே ஒன்று கிழக்கே எடுத்துக்கொள்ளுங்கள், கோகாட்டி காமாக்கியா தேவி, அந்த தேவியானவள் அந்த பகுதியை காத்து வருகின்றாள். அதே போன்று மும்பாய் எடுத்துக்கொள்ளுங்கள், மேற்கே மும்பாதேவி என்ற தேவி வழிபட்டு வருகின்றனர். அதே போன்று தெற்கே நாம் எடுத்துக்கொண்டால் கன்னியாகுமரி, அங்கும் கன்னியா தேவி இன்றும் வழிபட்ட காரணத்தினால் நம்முடைய இந்திய நாடு பாதுகாப்பாகவும் சக்தியுள்ள நாடாகவும் வல்லரசு நாடாகவும் இப்போ திகழ்ந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்த அன்பர்களே, இத்தகைய சக்தியை யாரேனும் பார்த்துள்ளார்களா? அவர்கள் பார்த்து இருந்திருந்தால் அவர்களுடைய வரலாறு என்ன என்று பார்த்தால் மிக வியப்பாக இருக்கின்றது. அதாவது பல மகான்கள் தேவியை நோக்கி தவம், ஜபம், சாதனை எல்லாம் செய்து சக்தியை அடைந்துள்ளனர். உங்களுக்கெல்லாம் உதாரணமாக அவர்கள் விளங்குகின்றனர். அழுதால் உன்னை அடையலாம் என்பதற்காக சீர்காழியில் திருஞான சம்பந்தர் பார்வதியை கண்டுள்ளார். அதே போன்று பாடினால் உன்னை அடையலாம் என்பதற்காக ஆதிசங்கராச்சாரியர் கேரளாவில் கனகாதர ஸ்தோத்திரம் பாடி சக்தி தரிசனத்தை பெற்றுள்ளார். பக்தியால் கண்டிப்பாக உன்னை அடையலாம் என்பதற்காக திருக்கடையூரில் அபிராமி பட்டர் தேவி தரிசனத்தை கண்டு அவர் மகிழ்ச்சியாக வாழ்க்கை ஓட்டினார். அது மட்டுமல்ல, கம்பர், ராமகிருஷ்ணர், காளிதாசர், ராமர், பாண்டவர்கள் என்று எத்தனையோ மகான்களை சொல்லிக்கொண்டே போகலாம். இதன் வாயிலாக இங்குள்ள அனைத்து அன்பர்களும் தினசரி நாம் சக்தி வழிபாடு செய்வதன் மூலம் தினசரி வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் எளிதாக தாங்கிக் கொண்டு சமாளிக்கக்கூடிய சக்தி நமக்கு கிடைக்கும். அதே போன்று தினசரி சக்தி வழிபாடு செய்வதன் மூலம் நமக்கு ஒவ்வொரு நாளும் புத்துணர்ச்சி நாளாகவும் சந்தோஷமான நாளாகவும் இருக்கும் என்பது சந்தேகமே இல்லை. இந்த நன்னாளில் இங்குள்ள அனைத்து அன்பர்களும் தினசரி தேவி சக்தி வழிபாடு செய்யுங்கள். அதன் மூலம் ஒவ்வொரு நாளும் புதிய விதமான சக்தியை பெற்று நீங்கள் என்றும் அமைதி, ஆனந்தம், ஆரோக்கியம் பெற்று எப்போதும் வளமோடு வாழ எல்லா வல்ல தேவி சக்தியை பிரார்த்தனை செய்த நான் நிறைவு செய்கின்றேன். ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம் தக்ஷ ஸ்ரீராமகிருஷ்ணார்ப்பணமஸ்து.